வேதமே இல்லை. ஊழியர் ரொம்ப கனம் பண்ணுவார், எந்த ஊழியரையும் கனம் பண்ணுவார். இப்ப எந்த ஊழியரும் கனம் பண்றதே கிடையாது. அதுதான் உலகத்தை சொல்றாங்க, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். இன்றைக்கு அந்த பதவிகள்லாம் வரலாம், ஆனா பணிவு இல்லைன்னா அர்த்தமே இல்லை. அந்த பதவி நிரந்தரம் அல்ல. இந்த பூமியிலே எந்த பதவியும் நிரந்தரம் அல்ல. Whatever it may be, you may be manager, ஒரு பெரிய துறையில நீங்கள் அதாவது தலைவரா இருக்கலாம், ஏதோ ஒரு நீங்க ஒரு டீம் லீடரா இருக்கலாம், you may manager, you may be CEO, ஏதோ ஒரு துறையில் இருக்கலாம். நீங்க உங்க துறையில ஏதோ ஒரு இடத்துல நீங்க இருக்கலாம், மேபி சீனியர் மேன், அது நல்லது. 50 வருஷம் இருக்கலாம், அதுக்கப்புறம் பேக் டு the pavilion. நீங்களும் அதே இருந்தா வந்துடணும். எனவே பதவிகள் நல்லது, அந்த பதவிகள் எல்லாம் அதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். என திருமறை சொல்லுகிறது, நானோ சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை குறித்து அல்லாமல் வேறு ஒன்றை குறித்து மேன்மை பாராட்ட மாட்டேன். சில பேர் பார்க்கிறேன், they're in a good position, சபையில் அதை எதிர்பார்க்கிறாங்க, சபையிலையும் அவர் அப்படி பார்க்கணும். இல்ல அன்பானவர்களே, அங்கே நீங்கள் பெரிய பதவியில் இருக்கலாம், இங்கே ஒரு சாதாரண பிள்ளைதான். சுந்தரையா அடிக்கடி சொல்லுகிற ஒரு வார்த்தை, காலம் சென்ற தேவமனிதர் சுந்தரம் ஐயா அவர் அடிக்கடி சொல்லுவார், நீ சபைக்குள்ள நுழையும் போது உன் காலணியை கழற்றி போடுகிற அதே இடத்துல உன் பெருமை, உன் படிப்பு, உன் ஜாதி எல்லாவற்றையும் கழற்றி விட்டு ஒரு சாதாரண தேவனுடைய பிள்ளையாய் உள்ளே வா. அப்பதான் தேவனை சந்திப்பார், தேவனோடு பேசுவார். இது எல்லாருக்குள்ளேயும் அதுக்குள்ள இருக்கும்போது I am so so இல்ல, அந்த சோன்சோவுக்கு காரணமே அவர்தான். அந்த நிலைமைக்கு நம்மை மாற்றினவரே கர்த்தர் தான். எனவே சங்கீதக்காரர் சொல்கிறார், மறவாதே அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நான் செய்து கொள்ளப் போகிறேன். யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அந்த வார்த்தை இப்படி சொல்கிறது, நீதி உள்ள பிதாவே, உலகம் உம்மை அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன். நீர் என்னை அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள். அந்த வார்த்தையை சற்று விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன். நீதி உள்ள பிதா. அப்போ பிதா நீதி உள்ளவராக இருந்தால் குமாரன் நீதி உள்ளவராக இருக்க முடியும். இன்னைக்கு நீதியே இல்லை, உலகத்திலே நீதி இல்லை. வேதம் சொல்கிறது, நியாயஸ்தானத்தை நோக்கி பார்த்தேன், அங்கே நீதி இல்லை. இது அந்த உலகம். இந்த நூற்றாண்டு நம்ம பார்க்கிறோம். நன்றாக கவனிக்க வேண்டும். நீதி உள்ள ஒரு பிதா, அப்படி அவரை ஆராதிக்கிற, அவரை சேவிக்கிற, அவரை துதிக்கிற உங்க வாழ்க்கையில் நீதி இருக்குதா? ஊழியர்களே, உங்க வாழ்க்கையில் நீதி இருக்கிறதா? விசுவாச பிள்ளைகளே, நீதியா வாழறீங்களா? ஆராதனையிலே, தேவனுக்கு கொடுப்பதிலே, தேவனுடைய காரியங்கள் நீதியா இருக்கிறீங்களா?